அனைவருக்கும் ஸ்ரீமதி அன்பு வணக்கம். ஊர் சேவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். திருக்கோயிலூர் கல்வெட்டை பத்தி முந்தைய காணொலியில் நம்ம பார்த்தோம், அதன் தொடர்ச்சி தான் இது. நான் அந்த காணொலி சொன்னது வந்து என்ன, தலைமகன் என்பது சுந்தர சோழரையும் தன்னுடைய இளைய மகன் ராஜராஜ சோழரை பற்றியும் குறிப்புகள் இருக்கிறது. ஆதித்த கரிகாலனை பற்றிய குறிப்புகள் அந்த கல்வெட்டில் இல்லை என்று சொன்னேன். பல பேருடைய மனசு துடிப்பு குந்தவையை பற்றிய கூட அந்த கல்வெட்டுல இல்லையே அப்படின்னு தோணும். நம்மளுடைய தமிழர் பண்பாடு பிரகாரம் பாத்தீங்கன்னா என்ன நடக்கும்னா, பெண்ணை மனம் முடித்து கொடுத்தா அந்த பெண் அந்த வீட்டாருக்கு சொந்தமான ஆயிடும். அந்த வீட்டுக்கு தான் அந்த பெண் சொந்தமான இருக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண்ணை பாதுகாப்பாக வந்தியத்தேவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, இனிமேட்டு அவர் வாழ்க்கையை வந்தியத்தேவன் பார்த்துப்பான் அப்படின்னு இருக்கும் பொழுது அவருடைய மகனை பத்தி தான் சிந்திச்சு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது ஆதித்த கரிகாலனை பற்றி மட்டும் இவர்கள் சொல்லவில்லை அப்படின்றதுதான் கருத்து. அடுத்து அந்த கல்வெட்டு கொஞ்சம் விலகி நம்ம தஞ்சை பெரிய கோயிலுக்கு வருவோம். தஞ்சை பெரிய கோயில வந்து குந்தவை கொடுத்த சிலைகள் ரெண்டு இருக்கு. அந்த யாருடைய சிலைகள்? சுந்தர சோழருடைய சிலையும் வானவன்மாதேவி சிலையும் இருக்கிறது. சரிங்க, அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் கேக்குறீங்களா? அப்படி பாத்தீங்கன்னா அவருடைய சொந்த அண்ணன் ஆதித்த கரிகாலனுடைய சிலையும் அங்க நிறுவிருக்கணுன்றது என்னுடைய கருத்து. அது ஏங்க கட்டாயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்று நாம் வந்து நம்முடைய முன்னோர்கள் இறந்த பிறகு அவருடைய படத்தை வைத்து பூஜை செய்கிறோம். அவர் எப்படி இருந்திருந்தாலும் அவர்கள் வந்து நமக்கு சாமியா கருதி தான் நான் அவருடைய படத்தை வைக்கிறோம். கிட்டத்தட்ட அதே தான் அன்னைக்கு காலத்திலும் பண்ணியிருக்காங்க. படத்துக்கு பதில் உருவச்சிலை வைத்திருக்காங்க. அப்படி பார்த்தா தன்னுடைய முன்னோர்கள் இறந்ததை அவர்கள் தெய்வமாக கருதி இருந்தால் ஆதித்த கரிகாலனுடைய படிமச் சிலையும் இருந்திருக்க வேண்டும். ஆனால் இல்லை. அப்படி என்றால் அந்த திருக்கோவிலூர் கல்வெட்டில் வானவன்மாதேவி தன்னுடைய மகனான ஆதித்த கரிகாலனை பற்றி குறிப்பிடவில்லை. இங்கு தஞ்சை பெரிய கோயிலில் தன்னுடைய தமையனான ஆதித்த கரிகாலனுடைய படிமச் சிலையை குந்தவை தேவி கொடுக்கவில்லை. இப்பொழுது உங்களுடைய சந்தேகம் என்ன? அதுதாங்க விஷயம். அப்படியானால் வானவன்மாதேவியின் மகனாக ஆதித்த கரிகாலனை இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதே என்னுடைய கருத்து. இது என்னோட சொந்த கருத்து. வானவன்மாதேவியின் மகனாக ஆதித்த கரிகாலன் இல்லை என்றால் குந்தவைக்கு நேரடியாக அவர் தமையனாக இருக்க வாய்ப்பில்லை. அப்படின்னா ராஜராஜ சோழ அண்ணன் ஆதித்த கரிகாலன் இல்லையா அப்படின்னு கேக்குறீங்களா? அண்ணன் தான், ஆனால் சொந்த அண்ணன் இல்லை. குழப்பமா இருக்கு இல்லைங்களா? இதற்கான விளக்கத்தை அடுத்த காணொலியில் காண்போம். நன்றி, வணக்கம்.